உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இம்மார்டல் ரூலர் பற்றி இந்த வீடியோவில் வந்து நிறைய தகவல்கள் கிடையாது. இதில் வந்து எனக்கு சில கருத்துக்கள் இன்றைக்கி தோணுச்சு, அதை வந்து மக்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்காக ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டிருக்கா வந்திருக்கேன். ஒரு பத்து நிமிஷத்தில் பேசி முடிச்சிடலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து மனிதர்கள் வந்து வாழக்கூடிய வாழ்க்கை முறையில் என்ன இருக்குன்னா, ஒரு ஒரு கார் வருது, ஒரு ரோட்டில் ஒரு கார், ஒரு பென்ஸ் கார் எடுத்துக்கிடுவோமே, ஒரு பென்ஸ் காராக இருக்கட்டும், ஏதோ ஒரு கார் இருக்குன்னா அந்த காருக்கு கிடைக்கக்கூடிய மனித மரியாதை கூட மனுஷனுக்கு கிடைக்க மாட்டேங்குது. மனித உயிருக்கு மரியாதை இல்லை. ஸோ இப்போ தங்கத்துக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை கூட இன்றைக்கி மனிதனுக்கு இல்லை. அதனால் வந்து பதவி, பணம், பொருள், அந்தஸ்து, அப்படி தான் மனிதனுடைய வாழ்க்கை முறை. பணத்தை நோக்கி தான் எல்லோரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க, நான் உட்பட. ஏன்னா நீ மட்டும் பெரிய இவனா அப்படின்னு கேட்கக்கூடாது. நானுமே பணத்தை நோக்கி இப்போ நாளைக்கு காலையில் வேலைக்கு ஓடணும்னா ஓடித்தான் ஆகணும். காலையில் வேலைக்கு ஓடினா தான் நம்ம வந்து நமக்கு தேவையான அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு, அந்த நமக்கு தேவையான வருமானம், அதுக்கு அதை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். வேலைக்கு போகிறது நல்ல விஷயம். அதுக்காக வேலைக்கு போக வேண்டாம், நான் எல்லோரும் வீட்டில் உட்காருங்கன்னு சொல்ல வரல. நியாயமான முறையில் வேலையில் நம்ம செயல்படணும். இப்போ வேலை பார்க்குற இடத்துல இப்படி இப்போ எப்படின்னா, நான் வேலைக்கு சேர்ந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா, நான் நியாயமாக உழைக்கிறேன், நேர்மையாக இருக்கேன். எனக்கு சேலரி கரெக்டாக இந்த மாதம் க்ரெடிட் ஆகிடுச்சு. க்ரெடிட் ஆகி ரெண்டு நாள் ஆச்சு. நான் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கேன். இப்போதைக்கு நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கேன். எப்போவுமே நான் நிம்மதியாக மகிழ்ச்சியாக தான் இருப்பேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா, போக போக இந்த இப்போ நான் சேர்ந்த ஒரு கம்பெனியாக இருக்கட்டும், அதில் நான் தொடர்ந்து பயணிக்கும்போது இனி எக்ஸ்ட்ரா சேலரி, இன்சென்டிவ் எல்லாம் சேர்த்தா நிறைய வருமானங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது எப்படின்னா நம்ம உடனே இதை எதிர்பார்க்க முடியாது. இந்த பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் நல்லா எல்லாருக்குமே அப்படி தான். நீங்கள் ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு வேலைக்கு சேர்றீங்கன்னா உடனே உங்களுக்கு அதில் இன்கம்லாம் கிடச்சிடாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பை கொடுக்குறீங்களோ அது அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு இன்கம் ஏறிக்கிட்டே வரும். அதான் அதை தான் நான் சொல்ல வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ அதனால் பணத்தை நோக்கி நீங்கள் எல்லாம் பயணிக்கிறது தவறில்லை. ஆனால் வந்து பணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைக்கக்கூடாது. பணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அந்த வீடியோவில் வேலை செய்கிற இடங்களில் வந்து பார்த்தோம்னா, அப்போ அதை மட்டும் தான் சொல்ல வந்தேன்னா கேட்டால் நிறையா இருக்குது உள்ள விஷயம். வேலை செய்கிற இடங்களில் பார்த்தோம்னா, இப்போ எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, போட்டிக்கு ஆள் கிடையாது. வேலை பார்க்குற இடத்துல எனக்கு வந்து போட்டிக்கு இப்போதைக்கு ஆள் இல்லை. இதுக்கு முன்னாடிலாம் நான் வேலை பார்த்ததெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வேலை பார்க்குற இடத்துலலாம் போட்டிக்கு ஆள் நிறையா வருவாங்க. ஸோ போட்டிக்கு வர்றவங்களோட நம்ம போட்டி போட்டு, நான் வந்து இந்த போட்டி பொறாமை இதெல்லாம் எனக்கு இருக்காது. ஆனால் சில பேர் வந்த உடனே நம்ம வந்து உள்ளே வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். நம்ம ஒரு ஒன் இயராக வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம், இல்லை ஒரு பத்து வருஷமாக அஞ்சு வருஷமாக வேலை பார்த்துட்டு இருப்போம். ஆனால் வந்தவொடனே சில பேர் நம்மளே ஓவர் அட்டாக் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஓவர் அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை, அவங்களுக்கு திறமை இருந்தால் ஓவர் அட்டாக் பண்ணலாம். ஆனால் வந்து அதுவே வந்து எப்படின்னா, அந்த அடுத்தவனை கவுத்தி விட்டு இந்த என்னமோ சொல்லுவாங்கள்ல, கவுத்தி விட்டு போகணும்னு நினைக்கிறது, கெடுதல் நினைக்கிறது, இதெல்லாம் தவறு. அதை வந்து நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த இம்மார்டல் ரூலர்னு வீடியோ போட்டவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா நிறையா பேர் பின்வாங்கி போயிட்டுருக்காங்க. ஏன்னா இதிலலாம் நிறையா பேர்த்துக்கு நம்பிக்கை இல்லை போல தெரியுது. நம்பிக்கை வந்து இல்லாமல் இருக்குது. இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில. ஏன்னா ப்ரெடிக்ஷனில் இருக்கே, ப்ரெடிக்ஷனில் இருக்குது. இப்போ இம்மார்டல்னு வீடியோ போட்டவங்க நிறையா பேர் பின் வாங்கிட்டாங்க. அப்போ இது நடக்காதா அப்படின்னு கேட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பொருத்தம் பார்க்கணும். நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிப்ரவரி எட்டாம் தேதி கூட ஒரு இது பேசியிருந்தோம். அதுக்கப்புறமும் கூட நான் வந்து வீடியோ போடுறதை கொஞ்சம் குறைச்சிட்டேன். ஏன்னா அதில் அதுக்கப்புறம் பேசுகிறதுக்கு விஷயங்கள் நிறையா இல்லை. அதனால நான் எப்பயோ ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வரைக்கும் உங்களுக்கு டயம் இருக்க தான் செய்யுது. இந்த ஆண்டு டிசம்பர் வரைக்கும் கூட டயம் இருக்க தான் செய்யுது. இறையாற்றல் எப்போ வேணால் வெளிப்படும். முருகப்பெருமான் வந்து எப்போ வேணால் செயல்படுவார். அது யாரை கொண்டு வேணால் செயல்படலாம். இப்போ வந்து ஏன் அவரே கூட அவர் வந்து யாரோ ஒரு மனிதன் மூலிமா கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து ஒரு நல்ல ஆட்சியை இந்த உலகம் முழுக்க, நான் தமிழ்நாடு அதுக்காக நீங்கள் எலெக்ஷன் அந்த அதை நோக்கி போக வேண்டாம், உலகம் முழுக்க ஒரு ஆட்சி, நல்ல ஆட்சியை கொடுக்கணும், ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கணும்னா அதுக்கு கடவுளர்கள் வந்து சில மனிதர்களை எடுத்து பயன்படுத்தி ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க போகிறாங்க. அதைத்தான் நம்ம இறை ஆட்சி அப்படின்னு சொல்கிறோம். அதனுடைய துவக்கம் தான் இந்த தமிழ் மண்ணிலேருந்து துவங்குது. ஏன்னா இங்கே வந்து தமிழ் மண்ணில் வந்து ஒரு அறம் சார்ந்த அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பாண்டிய மன்னர்கள். ஸோ இப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி முறையை வந்து அமைப்பதற்கான முயற்சி வந்து நிறையா பேர் முன்னெடுத்து, ஏன்னா அதில் வந்து ஆனால் அந்த பாடல்களை பார்த்து நிறைய கன்ஃபியூஸ் ஆகிருப்பாங்க. இந்த அறம்பாடி சித்தர் பாடல், யாகு மெடிடேஷன் ஐயோட வீடியோ பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிருப்பாங்க. அறம்பாடி சித்தர் பாடலை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிருப்பாங்க. அதில் வந்து ஏன்னா அதில் போட்டிருக்கதோ அவங்க சொல்லக்கூடிய அந்த அடையாளங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது அது ஒரு நூறு பேர், ஒரு ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர் மேட்ச் ஆகும்போது அதில் பாவம் நிறைய பேர் நம்பி ஏமாந்துட்டாங்க. ஸோ இப்போ ஏமாந்து போனவங்கெல்லாம் வந்து அதுக்காக என்ன சொல்கிறது, ஏமாந்து போனவங்களாம் தன்னுடைய வேலையில் ஜாப்பை காப்பாற்றிக்கிட்டு அதில் ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறீங்களா, எண்பதாயிரம் வாங்குறீங்களா, அதை காப்பாற்றிக்கிட்டு நீங்கள் அதில் அப்படியே பயணிக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். இறை ஆற்றல்ன்றது இறைவன் யாரோ ஒருத்தர் எடுத்து பயன்படுத்த போகிறாரு. அவங்க பின்னாடி வேணால் மற்றவங்க பயணிக்கலாம். இன்னொன்று, நான் வந்து இப்போ வீடியோ போட்டேன். நான் வந்து போடும்போது நான் வந்து நான் மட்டும் போடலை, நிறையா பேர் போட்டாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தராக பின் வாங்கிட்டாங்க. இப்போ நான் இன்னும் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இது நான் வீடியோ போடுறேன்னா இது எதுக்காக ஹேபிட்டு, நீ அடிக்ட் ஆகிட்ட, உனக்கு ஒரு வேறு வேலை இல்லை, பொழுது போல் வீடியோ போடுற அப்படின்னு கூட சில பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. நீ எல்லா மக்களை ஏமாத்துற அப்படி அப்படிலாம் சொல்லுவாங்க கமெண்ட்டில் வந்து. அதைத்தான் நானே சொல்லிக்கிறேன். நான் அப்படிலாம் ஒன்றும் யாரை ஏமாத்தணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
நான் போய் பேசாமல் படுத்து தூங்கணும்னு நினச்சா தூங்கலாமே நிம்மதியாக. நான் எதுக்கு வீடியோ போடணும்? அப்போ நான் எதுக்கு வீடியோ போடணும்னா சில விஷயங்களை ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கரண்ட்டில் நான் மூணு வருஷமாக வீடியோ போட்டிருக்கேன். அப்போ டக்குன்னு நான் ஸ்டாப் பண்ணலாம் முடியாது. யாருக்காகவும் நான் எதுக்கு ஸ்டாப் பண்ணணும் வீடியோவை? என்ன எனக்கு என்ன அவங்க என்ன பத்து கோடி கொடுக்க போகிறாங்களா ஸ்டாப் பண்ணுறதுனால? அதனால் வந்துட்டு நான் வந்து வீடியோ போடணும்னு நினைக்கிறது வந்து இறைவன் என்னை வந்து வீடியோ போட உத்தரவு கொடுத்துருக்காரு, நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அது என்றைக்கோ ஒரு நாள் ஒரு வீடியோ போடுறனால தப்பு இல்லை. ஒரு ஆன்மீக வீடியோ போடுறதுனால என்ன என்ன ஆக போகுது? ஸோ இப்போ இந்த ப்ரெடிக்ஷனில் இருக்குது அப்படின்றாங்க. இந்த நாஸ்ட்ராடாமஸ் ப்ரெடிக்ஷனில் இருக்குன்பாங்க. அது அது வந்து இப்போ நாஸ்ட்ராடாமஸ் ப்ரெடிக்ஷனை நம்புகிறாங்க பார்த்திங்கன்னா. அதேமாதிரி கோரக்கர் அருளிய சந்திரரேகையை நம்புகிறாங்க. இந்த அரம்பாடி சித்தர் பாடல் பொய் தான், ஏன்னா அதை நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அதேமாதிரி இந்த யாகு மெடிடேஷன் ஐயா சொன்னாங்கன்னா அது அவர்கிட்ட தான் போய் கேட்கணும். அவர் திருப்பி வீடியோவே போட மாட்டேன்றாரு. அவரோட நம்பர் கூட என்கிட்ட இருக்குது. நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டேன். நிறைய பேர் அவர் கான்டாக்ட் பண்ணி பேசியிருக்காங்க, ஏன் வீடியோ போடலன்னு. என் வீடியோ கூட நான் இப்போ பேசி முடிச்சுட்டு அவருக்கு ஷேர் பண்ணுறேன். அவர் வீடியோ போடட்டும். அப்போ யார் அந்த தமிழன், யார் உலகத்தை ஆள போகிறது, தமிழ் மண்ணிலேருந்து ஆட்சி துவங்கும், எப்போ துவங்கும்? அப்போ அதுக்கெல்லாம் இன்னும் பொறுத்திருந்து பார்க்கணும். நம்ம ஒரு ஆறு ஏழு மாதம் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அப்போ இன்றைக்கெலாம் நல்லா மழை, மதுரையில் நல்லா மழை பெஞ்சுது. அப்போ அதனால் வந்துட்டு நான்லாம் யாருக்கும் பயப்பட மாட்டேங்க. நான் வந்து இந்த இப்போ வீடியோ போடுறதுனால என்கிட்ட கூட இப்போ என் வீடியோவில் நிறையா பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, என் சொந்தக்காரங்களாம். நான் என்ன பண்ணிட்டேன், இந்த எல்லாம் சாங்ஸ் எல்லாம் போடவும் கொஞ்சம் நல்லா இருக்குன்ட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டேன். எல்லோரும் பார்த்துட்டாங்க, என்ன அரசியல்லாம் பேசுகிறீங்க, இந்த பிரச்சனை ஆன் ஆகிட்டு போகுது, பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் கொஞ்சம் காலம் வாழ போகிறோம். அது வந்து என்ன யாராவது துப்பாக்கி தூக்கிட்டு வர போகிறாங்களா, இல்லை பெரிய அணுகுண்டை போட போகிறாங்களா என் மேலே? அதெல்லாம் ஒன்றும் யாரும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. என்ன இதெல்லாம் வந்து இறைவன் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை செய்வார், அவ்வளோதான். இப்போ நான் வீடியோ போடுறேன், இந்த வீடியோவில் யாரையோ குறித்து ஒரு வார்த்தை ஏதோ ஒரு தவறாக வந்துருச்சு, தம்பி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டால் அந்த வீடியோ டெலீட் பண்ணலாம், அவ்வளோதான். நான் யாரையும் இந்த வீடியோவை குறித்து யாரையும் நான் எதுவும் குறைவாகவும் பேச போகிறதில்ல, உயர்வாகவும் பேச போகிறதில்ல. எல்லாம் முருகப்பெருமான் காட்டுற வழியில் படி நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம், நான் நடந்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். இதில் வந்து நான் எனக்கு தோன்ற கருத்துக்கள் தான் சொல்கிறேனே ஒழிஞ்சு, இதனால் வந்துட்டு நான் வந்து சில கட்சிகளை குறைச்சி பேசி சில கட்சிகளை நம்ம புகழ்ந்து பேசி நமக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. நான் அந்த மாதிரி ஒன்றும் எந்த கட்சி வேணும்னு நான் அட்டாக் பண்ணி பேசவும் இல்லை. இறையாட்சி அமைப்பதற்கான முயற்சியை வந்து சித்தர்கள் பாதையில், சிவன் முருகன் காட்டும் பாதையில் வீடியோ போட்டோம். ஸோ இப்போ அதை வந்து நம்ம வந்து சடன்லியாக நிறுத்த முடியாது அப்படின்றனால தான் இடையில ஷார்ட் வீடியோஸ்லாம் போட்டுக்கிட்டு வந்தேன். ஸோ இப்போ கோயில்களுக்கெல்லாம் போகும்போது ஆன்மீக வீடியோக்கள் போட்டேன். ஸோ இப்போ இந்த இறையாட்சி சித்தர்கள் ஆட்சி எப்போ வரும் அப்படின்றத நம்ம வந்து காத்திருந்து பார்க்க வேண்டும். ஏன்னா இன்னும் அதை நோக்கி எல்லோரும் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்காங்க. நம்பிக்கையின் அடிப்படையில் நம்மெல்லாம் பயணிச்சிட்ருக்கோம். இந்த மண் வந்து தமிழ் மண் வந்து ஒரு ஆன்மீக மண், ஆன்மீக பூமின்னு சொல்லுவாங்க. ஆன்மீக பூமியில் வந்து நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணில் பார்த்தீங்கன்னா நான் காளையார் கோயிலுக்கு போனேன். சொல்லிடுறேன் இந்த ஒன்று ஒரு விஷயத்தை மட்டும். அப்போ காளையார் கோயிலுக்கு நான் போகும்போது அந்த கோயில் வந்து பூட்டி இருந்துச்சு. நான் போனது பதினொன்றரை. கோயில் கோபுரத்துக்கிட்ட நடந்து போகும்போது பன்னெண்டு மணிக்கெலாம் பூட்டிட்டாங்க. அப்போ போக முடியல. திருப்பி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் அந்த காளையார் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அப்போ அங்கே வந்து அங்கே உள்ள நான் நுழைஞ்ச உடனே அங்கே இருக்க அவங்க அந்த பூஜை செய்கிறவங்க சொன்னாங்க, இந்த கோயில் மிகவும் அற்புதமான கோயில், சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அப்போ தான் அந்த முத முத அந்த கோயிலுக்கு வந்தாரா. அப்போ அவரை பார்த்து சொல்லும்போது அவங்க என்னையவே சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து நான் வந்து அந்த இடத்துக்கு போகணுன்னு இருந்திருக்கு. நம்ம போகிறோம், பயணிக்கிறோம். இதில் வந்து நம்ம வந்து இறையாட்சி அமைக்க போது அப்போ சிவன், முருகன் இவர்கள் யாரை அடையாளம் காட்டுறாங்களோ அவங்க ஆட்சி அமைப்பாங்க. அப்போ அவங்க தனியாக போய் அமைச்சு ஆட்சி அமைச்ச முடியுமானா கஷ்டம்தான் கொஞ்சம். அப்போ அவங்களுக்கு பின்னாடி யார் யார் பயணிக்க போகிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது முக்கியமான கட்சி கட்டமைப்பு தேவையா, இல்லை ஒரு விஐபி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா, அவங்களுக்கு பண உதவி தேவையா, பணபலம் தேவையா, இதெல்லாம் யாரும் முருகன் தான் முடிவு பண்ணணும். எல்லாமே வந்து அவங்க தான் முடிவு பண்ணணும். பணத்தை நோக்கி மட்டும் நம்ம ஓடி வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சு நம்ம ஒன்றும் பெருசாக ஒன்றும் போ போ போகும்போதுன்னு அள்ளிட்டு போக போகிறதில்ல. அதை நான் திரும்பி திரும்பி சொல்லிட்டேன். பணத்தை நீங்கள் சம்பாதிங்க வேண்டாம்னு சொல்லலாம், ஆனால் அதை நம்ம அள்ளி கொண்டு போக போகிறது கிடையாது. இன்றைக்கி எல்லோரும் பூமியை விட்டு போகும்போது என்ன எல்லாத்தையும் கொண்டுட்டா போக போகிறாங்க? என்ன இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம நிம்மதியாக வாழ்ந்துட்டு போனால் போதும். நம்ம நாலு பேருக்கு நல்லது பண்ணணும். அப்போ நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து நமக்கு ஒரு நல்ல இருக்கிற வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்துட்டு போகலாம். நம்ம யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்தால் நம்மளை கடவுள் பிரச்சனை இல்லாமல் வழி நடத்தி கொண்டு போய்கிட்டே இருப்பார். கடவுள் ஒளியின் வடிவமானவர், பரமாத்மா. ஆன்மான்றது இந்த இடத்துல இருக்குது. அப்போ ஆன்மான்றது நம்ம இந்த உடலில் வந்து இயக்கிக்கிட்டே இருக்குது. ஆன்மா ஒரு கட்டத்தில் உடலை விட்டு வெளியேறும்போது உடல் அவ்வளோதான், இறந்ததாக அறிவிக்கப்படுது. அப்போது அந்த ஆன்மா மீண்டும் கடவுள்கிட்ட போக போகுது, மீண்டும் மறுபிறவி எடுத்து வரப்போகுது. இதில் வந்து இடையில வந்து பார்த்தோம்னா இந்த மனிதர்கள் வந்து இப்போ அந்த இளம் நாட்டிகள்னு சொல்லக்கூடியவங்க வந்து ஏன் இந்த மாதிரி இப்படிலாம் செய்கிறாங்க அப்படின்னு தெரில. கலியுகத்தில் இப்படிலாம் நடக்குமா? ஏன்னா இளம் நாட்டிகளுக்கு சப்போர்ட்டாகவே சில பேர் என்கிட்டயே பேசுகிறாங்க. நான் அவங்ககிட்ட ஃபோனில் பேசும்போது ஏங்க இதெல்லாம் இறைவன் அனுமதிக்காமல் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இறைவனை அனுமதிச்சு தான் அப்போ மக்கள்லாம் போரில் பாதிக்கப்படுறாங்களா, கொரோனா வைரஸில் பாதிக்கப்பட்டாங்களா, இன்னும் கூட ஏதோ வார் வரப்போகுது, வைரஸ் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்களே. இதெல்லாம் வந்து என்னால் இதை வந்து கண்டிப்பாக கடவுளர் வந்து யாராவது ஒரு மனிதனை கொண்டு எதிர்த்து நிற்பாங்க. கடவுளர்கள் வந்து மனித சக்தியை பயன்படுத்தி, நல்ல ஆன்மாக்களை பயன்படுத்தி இந்த திட்டங்களெல்லாம் முறியடிப்பாங்க அப்படின்னு தான் நான் சொல்லிக்கிறேன். ஆனால் அதை அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது அந்தந்த நேரத்தில் நடக்க வேண்டியது டக்கு டக்குன்னு நடக்குங்க. அவ்வளோதாங்க, அவ்வளோதான். எந்த மனிதனை கொண்டு என்ன செய்யணும்னு இறைவன் திட்டமிடுறாரோ அது நடக்கும், அவ்வளோதான். அந்த மனிதன் அந்த நேரத்தில் சரியாக செயல்படுவாங்க.
இங்கே மனித சக்திகளால் தான் இப்போ அரசியல் கட்டமைப்பு போயிட்டுருக்கு. அடுத்து இறை சக்தியால் அரசியல் கட்டமைப்பை உருவாக்க போகிறாங்க. மனித சக்தியாலனா பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆளை வச்சு தேர்தலில் போன வாட்டி இலவச திட்டங்களை அறிவித்து சிலர் ஆட்சியை பிடிச்சாங்க. நம்ம என்ன கட்சி பேரெல்லாம் கூட சொல்ல வேண்டாம். ஸோ இப்போ அவரை வச்சு தான் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஆட்சியை பிடிக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாடு மட்டுமல்ல, மற்ற ஸ்டேட்டுகள்லையும் பார்த்திங்கன்னா அப்போ ஆட்சியெல்லாம் பிடிக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த பிரசாந்த் கிஷோர் அப்படின்றது அவரை பிடிச்சாச்சுன்னா ஆட்சியை பிடிச்சிடலாமா? அப்போ மனித சக்தியை கொண்டு தான் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரிட்டிஷ்காரங்க உள்ளே வர்றாங்கன்னா அவங்க நூற்றி தொண்ணூறு ஆண்டுகள் இந்தியாவை ஆட்சி பண்ணாங்கன்னா எப்படி ஆட்சி பண்ணாங்க? இங்கே இருக்கக்கூடிய சில மன்னர்கள் அவங்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்க எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த மன்னர்களை ஏமாற்றி அவங்க சில சலுகைகளை கொடுத்து அவங்கள வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடிமைப்படுத்திடுறாங்க அந்த வரக்கூடிய அந்த பிரிட்டன் அரசாங்கம், இங்கிலாந்து அரசாங்கம். ஸோ இப்போ இங்கிலாந்து அரசாங்கம், பிரிட்டிஷ் அரசியல் அமைப்பு, அந்த அரசாங்கக்காரங்க வரவங்க சில மன்னர்களை கட்டுப்படுத்திட்டு சில மன்னர்களை எதிர்த்து நின்று போரிட்டார்கள் இல்லையா? அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். தமிழ்நாட்டில் தான் முதல் போரே நடந்துச்சு. ஸோ இப்போ இங்கேருந்து ஒரு பிரிட்டனுக்கு எதிராக ஒரு போர் நடக்கும்போது, இங்கிலாந்து அரசுக்கு எதிராக, பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சு போர் செய்யும்போது அப்போ அப்பயுமே சில மன்னர்களோட உதவியோடு அந்த எதிர்த்து வேலை செய்யக்கூடிய மன்னர்களை பிரிட்டன் படையும் சில படைகள் இங்கே இருக்கக்கூடிய படைகளும் கூட இணைஞ்சு தான் அந்த மன்னர்களை வந்து இது பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ அங்கே ஒரு அநீதி நடக்குது. இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். அப்போ அங்கே மனித சக்தி தான் திரும்ப திரும்ப இந்த நாட் இந்த உலகத்தில் வந்து ஒரு பிரிட்டிஷ் அப்படின்ற ஒரு இலுமினாட்டி அவங்க தான் வந்து திரும்ப திரும்ப வந்து இது பண்ணிக்கிட்டு கிடக்காங்க. நூற்றி தொண்ணூறு ஆண்டுகள் இந்தியாவை அடிமைப்படுத்தின மாதிரி எல்லா நாட்டையும் அடிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க. இப்போவும் கூட இந்த மனித சக்திகள் தான் அரசியல் கட்டமைப்பை பணத்தின் மூலிமா தீர்மானிக்கிறீங்கன்னு நான் குற்றம் சாட்டுறேன். இதை மாற்றி அமைக்கப்பட்டு தான் இரையாட்சி. இது யாராலும் தடுக்க முடியாது. இப்போ நான் வீடியோ போடாமல் இருக்கேன் அப்படின்றதுனால இப்போ இதெல்லாம் நின்றாது. இரையாட்சி இரையாட்சி நடக்கத்தான் போகுது. அதை நான் ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிறேன். நான் யாருக்கும் பயப்படணும் அவசியம் இல்லை. துப்பாக்கியை தூக்கிட்டு வந்தாலும் சரி, ஒரு பெரிய பீரங்கியை தூக்கிட்டு வந்தாலும் சரி, நான் பயப்பட போகிறது கிடையாது. ஏன்னா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, இம்மார்டல் ரூலர் முன்னாடி எந்த ஆயுதமும் வேலை செய்யாதுன்றாங்க. நீ இங்கே போய் பெரிய பீரங்கியை தூக்கிட்டு வந்தாலும் சரி, அணுகுண்டை தூக்கிட்டு வந்தாலும் சரி, நான்லாம் பயப்பட மாட்டேன். பயப்படணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. ஏன்னா வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சிஸ்டங்களை வந்து நம்ம வந்து அதாவது ஒன்று சொல்லுவாங்க, அதாவது சொல்லுவாங்களே, உள்தடிக்கு விழுந்து செத்து போவான். அதனால் வந்து நான் என்னையை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக நேர்மையாகவும் சத்தியத்தின் பாதையிலும் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நேர்மையாக சத்தியத்தின் பாதையில் நடக்கணும்னு நினைக்கிறேன். நேர்மையாக சத்தியத்தின் பாதையில் முருகப்பெருமான் காட்டுற வழியில் நடக்கும்போது அப்படிப்பட்ட மனிதன் யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. அது பிரிட்டிஷ் இராணுவமோ அமெரிக்கா இராணுவமோ வந்தால் கூட பயப்படணும் அவசியம் இல்லை. அந்த இராணுவம் வந்து இந்த மனிதனுக்கு மரியாதை கொடுக்கும். அது என்னன்னு நான் குறிப்பிட்டு சொல்லலை, அப் இம்மார்ட்டலோடன்னு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கும்.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு தைரியமான ஆள், அவங்க பின்னாடி ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான சில நாடுகள் ஆதரவு கொடுக்கலாம், சில மக்கள் ஆதரவு கொடுத்து அவங்க ஒரு இறையாட்சி அமைக்க போகிறாங்க. அப்படி தான் இறையாட்சி அமையும். இறைவன் வந்து ஒரு மனிதனுக்கு பின்னாடி சில மக்கள் சக்தியை கொடுத்து சில நாடுகளோட ஆதரவை கொடுத்து இறையாட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது அரசியல் கட்சி கூட அவருக்கு ஆதரவு கொடுக்கலாம். ஏன்னா இங்கே மனித சக்தியால் தான், திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டேன், இங்கே மனித சக்தியால் தான் மக்களை வந்து அடிமையாக வச்சிட்ருக்காங்க அந்த இலுமினாட்டிகள். மனித சக்தியால் தான் இங்கே சில ஆட்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. மனித சக்தின்னா நான் எதை சொல்கிறேன்னா, பண பலத்தை கொண்டு இந்தியாவை யார் ஆட்சி செய்யணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டெல்லாம் யார் ஆட்சி செய்யணும், ரஷ்யாவை யார் ஆட்சி செய்யணும், சீனாவை யார் ஆட்சி செய்யணும், இஸ்ரேலை யார் ஆட்சி செய்யணும், அமெரிக்காவை யார் ஆட்சி செய்யணும், இலங்கையை யார் ஆட்சி செய்யணும், பாகிஸ்தானை யார் ஆட்சி செய்யணும், இப்படி தீர்மானித்து பணபலத்தை கொண்டோ சில அதிகார பலத்தை கொண்டோ மனித சக்தியின் மூலிமா சில ஆட்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மனித சக்தியின் ஆட்சியானது அகற்றப்பட்டு விட்டு இறையாட்சி அமல்படுத்தக்கூடிய காலகட்டம் நெருங்கிக்கிட்டு இருக்குது. இதை இறைவன் எனக்கு உணர்த்த சொல்லி சொல்லியிருக்காரு. இன்றைக்கி நான் உணர்த்தியிருக்கேன், அவ்வளோதான். இதில் வந்து நான் வீடியோ போடுறேன் அப்படின்னா இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இது என்னுடைய சொந்த கருத்தை நான் சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். எனக்கு தோன்ற கருத்துக்கள் நான் சொல்லுவேன், பயப்படாமல் சொல்லுவேன், அவ்வளோதான். இது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். இதில் போயிட்டு நம்ம நான் உண்மையை தான் சொல்கிறேன், எனக்கு தோன்ற கருத்துக்கள் நான் சொல்கிறேன். ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கோங்க, ஏற்றுக்காமல் நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்தா நான் கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணிட்டு எப்பயும் போல் நான் மாதத்துக்கு ஒரு வீடியோ போடத்தான் போகிறேன், அவ்வளோதான். இப்போ மனிதன் வந்து நிம்மதியாக வாழ்கிறதுக்கு ஒரு இறையாட்சி தேவைன்னு நான் சொல்கிறேன். எத்தனை நாளைக்கு இந்த மனிதனுடைய ஆட்சியின் கீழே இருக்க முடியும்னு சொல்லுங்கள். மனிதனே ஆட்சி செஞ்சு செஞ்சாலும் மனுஷனாக இப்போ ஆட்சி செஞ்சிட்ருக்கான், அரக்கனெலாம் ஆட்சி செஞ்சிட்ருக்கான். சில நாட்டு தலைவர்கள் அரக்கனை போல் செயல்படுறாங்க. அரக்கனை போல் செயல்பட்டு ராஜபக்சே செயல்பட்டார். இப்போ அந்த ஆட்சி முறை ஒழிக்கப்படுது. அவங்க எப்படி ஒழிக்கப்படுச்சோ அதே மாதிரி தானே மற்ற நாடுகள்லையும் சில அரக்கர்கள் தானே ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க. அப்போ நேரடியாகவே நான் குற்றம் சாட்டுறேன். ஸோ இப்போ எந்த நாட்டு தலைவன் அரக்கனாக இருக்கான்றது நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. ஸோ இப்போ அந்த அரக்க ஆட்சி முறை ஒழிக்கப்பட்டு இறையாட்சி முறையை கொண்டு வர்றது தான் அந்த இம்மாற்று உலகம் எடுக்கக்கூடிய அந்த முயற்சி ஸ்டெப். இதெல்லாம் நீங்கள் போய் சாதாரணமெல்லாம் பண்ண முடியாது. இது ஒன்றும் கவுன்சில் எலெக்ஷன் கிடையாது. அடித்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறது மாதிரி துப்பாக்கி வச்சுலாம் ஜெயிக்க முடியாது, வாள் ஏந்திலாம் ஜெயிக்க முடியாது. வீரம் இருக்கணும், அறிவாற்றல் இருக்கணும், இறை சக்தி இருக்கணும். மெயினாக இறை சக்தி இருக்கணும். அவன் பின்னாடி மக்கள் சக்தி வருங்க. இப்போ அவன் போய் நிற்கிறான்னா அவன் பின்னாடி டப்புன்னு அசால்ட்டாக ஒரு ஆயிரம் பேர் வருவான். அந்த ஆயிரம் லட்சமாக மாறும், கோடியாக மாறும், நூறு கோடியாக மாறும். அதுதான் இம்மாற்று உலகன்றது. நீங்கள் நினைக்கிற மாதிரி போய் நின்னவனே ஒரு பத்து பேர் உங்களுக்கு ஆதரவாக வந்துட்டான், ஒரு ஜாதி கூட்டம் உங்களை ஆதரிச்சிருச்சு, ஒரு மதம் உங்களை ஆதரிச்சிருச்சு, இதெல்லாம் கிடையவே கிடையாது. அவன் போய் நிற்கிறான்னா அவனுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு லட்சம் பேர் ஆதரவு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆயிரமாக இருக்கும், அப்புறம் லட்சமாக மாறும், அப்புறம் கோடியாக மாறும், அப்புறம் நூறு கோடியாக மாறும். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இம்மாற்றுலராக வந்து டோட்டலாக உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சிஸ்டத்தையும் மாற்றி அமைக்கிறது தான் இறையாட்சின்னு சொல்லி நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த கவுன்சில் எலெக்ஷனு, இந்த சிஎம் எலெக்ஷன் இதெல்லாம் கான்செப்டாக வச்சு பேசுவாங்க. சிஎம்மாக வருவாரா வரலையான்றது அது இந்த எலெக்ஷன் வரும்போது என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. இறைவன் என்ன முடிவு எடுக்கிறார், முருகப்பெருமான் என்ன முடிவு எடுக்கிறார், அதை பொறுத்து இருக்குது. ஸோ இப்போ இந்த இதில் வந்துட்டு நம்ம வந்து இப்படி தான் நம்ம யூகிக்க முடியுது என்னால். அதனால் நல்லா யோசிச்சு நல்லா பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.